பீமனை பற்றி சொன்னவுடன் நினைவுக்கு வருவது ஒரே ஒரு விஷயம், வலிமை. ஆனால் ஒரு நாள் அந்த வலிமையே அழுதது. பீமன் வெறும் வீரன் அல்ல, உணர்வுள்ள மனிதர். பாண்டவர்கள் காட்டில் தவம் செய்து வாடும் நாட்களில், அவர்கள் பசியால் தவித்த வேளைகளில், அவர்கள் எல்லாம் பார்த்தது ஒரே ஒரு முகம், பீமன். அவன்தான் பழம் தேடி வருவான், மரம் ஏறுவான், காட்டில் வேட்டையாடுவான், அவர்களை சிரிக்க வைக்க கதைகள் சொல்லுவான். ஆனால் ஒரு நாள் காட்டில் ஒரு வல்லீசனுடன் நடந்த போரில் அவன் தோல்வி அடைந்தான். முதன்முறையாக எதையும் செய்ய இயலாமல் விழுந்தான். அப்பொழுது பீமன் மௌனமாக அழுதான். எனக்கு பிழைக்க வலிமை இருக்கலாம், ஆனால் எனது அன்புகளை காப்பாற்ற முடியவில்லை என்றால் அந்த வலிமைக்கு என்ன அர்த்தம் என்றான். அந்த நாளில் யாரும் உணரவில்லை. பீமன் வெறும் போர்க்கள வீரன் அல்ல, ஒரு குடும்பத்தின் பாறை. பீமன் இல்லாமல் காட்டில் பாண்டவர்கள் உயிருடன் இருந்திருக்க முடியாது. பீமனை நாம் வலிமையின் உருவாகவே நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் அவர் மனதில் பரிதாபமும் கருணையும் நிறைந்திருந்தது. அவன் கோபம் கனலாக இருந்தாலும் அவன் அன்பு நிலவின் ஒளிபோல் நெகிழ்ச்சிகரமாக இருந்தது. இந்த மாதிரியான உணர்வு பூர்வமான தர்ம கதைகள், பக்தி சம்பந்தப்பட்ட உண்மை நிகழ்வுகள் தொடரப் பார்க்க இப்போதே Bhakti Payanam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.